எல்லாருக்கும் வணக்கம். நான் dhana samayalலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு சேப்பங்கிழங்கு வறுக்க போகிறேங்க. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து சேப்பங்கிழங்கு வந்து ஒரு 3/4 கிலோ எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி காய் முழுகிற அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வைப்போங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். கிழங்கு நல்லா வெந்துடுச்சுங்க. இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுக்கோங்க எல்லாமே. இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. ஒரு அகலமான கடாய் வச்சுக்கோங்க. அதில் 100 ml எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக சீரகம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கேஸ் சிம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இந்த கிழங்குக்கு ஏற்ற மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதே இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வேக வைக்கிறது ரொம்ப முக்கியங்க. ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. ஒரு 90% வெந்துருச்சுனா தான் நம்மளுக்கு வந்து காய் வந்து நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே வேகட்டோங்க. கிழங்கு நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு போட்டிங்கன்னா இந்த ஈரப்பதமே இருக்காதுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் செம்மையான சைட் டிஷ்ஷுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க சேப்பங்கிழங்கு வறுவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.